சீமானை வந்து இனத்தை அழிச்ச கருணாநிதி வீட்டை வந்து ஏன் போனாரண்டு விளங்குதானே?
கருணாநிதி எங்க அழிச்சான்? காங்கிரஸ் அழிச்சது, எல்லாரும் கூட நின்னா.
காங்கிரஸ் அழிச்சது.
இத்தனை நாள் எங்ககிட்ட இதை சொல்லி தானே பணம் வாங்குனீங்க, இப்போ நீங்களே அந்த வீட்டில் போய் உட்காடுறீங்க நியாயமானு கேட்டதுக்கு தான் அப்படியே அந்தர்பல்ட்டி அடிச்சு கலைஞருக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது. நீங்க பார்ப்பன அரசியலை பின்னாடி தூக்கி போட்டுட்டு திராவிட எதிரி, பெரியார் எதிரி, திமுக எதிரி, தெலுங்கர்கள் எதிரி, கன்னடர்கள் எதிரின்னு யார் எதிரிங்கிறத மடைமாற்றி இதே விஜய் திராவிட எதிர்ப்பு அரசியலை பேசியிருந்தா நீ கைகோத்திருப்ப. அதற்கு வழி இல்லாமல் போன காரணத்தால் நீங்க இதெல்லாம் புலம்பலாகத்தான் நாம் பார்க்க வேண்டியது இருக்கு. உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய மன உளைச்சல்ல தான் seeman இருக்கார்.
விஜய்க்கு என்ன மாற்று அரசியல், என்ன மாற்று அரசியலோட வராரு?
சரி, அப்புறம் என்ன?
இதுதான் திமுகவும் பேசுது, பெரியார தான் திமுக பேசுது.
சரிப்பா,
நீ ஏன் பெரியார பேசுறன்னா உனக்கு என்ன?
சரி, அதைத்தான் நான் கேட்கிறேன். பாஜகவுக்கு உனக்கு என்ன மாற்று அரசியல்? நீங்க RSS எல்லா இடத்துலையும் ஊடுருவுறான். நீங்க 50 ஆண்டு காலத்துக்கும் மேலாக இந்த மண்ணை ஆண்ட காங்கிரஸ் இன்னைக்கு புலம்புது.
இப்போ இன்னொரு பக்கம் நீங்களே தான் சொல்றீங்க, விஜய் வந்து பின்னாட்கள்ல வந்து தேவைப்படுவாரு.
விஜயை வச்சு சீமானை காலி பண்ணுவோம். என்னப்பா பெரியாரை திட்டிட்டு ஒன்றும் பண்ண முடியாது, நீங்க மூணாவது இடத்துக்கு இன்னைக்கு பாஜக வந்துருச்சேன்னு ஒரு சூழல் வர்றதுக்கு ஒண்ணுமே தெரியாத விஜய் அந்த இடத்த நிரப்பிட்டு போகட்டும்.
South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் தந்தை பெரியார் திராவிடர் கழகத்திலிருந்து தோழர் manoj அவர்கள். வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
சமூக வலைதளங்கள்ல அண்மையில ஒரு ஆடியோ வைரலா இருக்கு. அந்த சீமானினுடைய ஆடியோ. seeman அவர்கள் இன்னொரு ஈழத்தமிழர்கிட்ட பேசுறாரு. அவர் இந்த ஈழத்தமிழர் குறிப்பா கேட்கிறாரு, நம்மட மக்களை கொன்ன கருணாநிதி வீட்டுக்கு நீ எப்படி போற அப்படின்னு கேட்கிறப்போ, கருணாநிதி எங்க கொன்னாரு, அது காங்கிரஸ் தானே கொன்னுச்சு, கருணாநிதிக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது, குடும்பத்துக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது, திருமாவளவன் வைகோ உள்ளிட்ட தலைவர்களும் வந்து போய் பார்த்தாங்களே அப்படின்ற மாதிரி அவர் ஒரு விஷயத்த சொல்றாரு. தொடர்ந்து இந்த ஈழ பிரச்சனை தொடங்கின காலத்திலிருந்து திமுக சம்பந்தப்பட்டிருக்கு, திமுக தான் இதற்கு காரணம்னு சொல்லி தேர்தலில் சந்திச்சவர், விமர்சனம் பண்ணவர் தான் அந்த seeman. இப்போ திடீரென்று ஸ்டாலினை சந்தித்து விட்டு வந்த பிறகு இந்த ஒரு ஸ்டாண்டை எடுத்திருக்காரு, கருணாநிதி எதற்கு காரணம், கருணாநிதி காரணம் கிடையாது அப்படின்னு சொல்றப்போ நம்ம இதை எப்படி பார்க்கிறது?
இல்லை, ஒரு நகைச்சுவை காட்சி ஒன்று வரும். நீங்கள் அர்ஜுனும் வடிவேலும் இருப்பாங்க ஸ்டேஷனில். அப்போது மகாநதி சங்கர் வந்து டீலிங் பேசிட்டு வடிவேலுவை போட்டு அடிப்பார். எப்பட்றா வடிவேலுவை போட்டு அடிக்கலாம் அப்படின்ட்டு அர்ஜுனு மகாநதி சங்கரை போட்டு அடிச்சு ஸ்டேஷனையே தும்சம் பண்ணதுக்கப்புறம் வடிவேலு சொல்லுவார், இதைத்தாண்டா அவனும் சொன்னான் அப்படிங்கிற மாதிரி, இதைத்தாண்டா 15 வருஷமா நாங்கள் சொல்லிட்டு இருந்தோம். நீங்கள் தமிழீழ அழிப்புக்கும் திமுகவுக்கும் ஒரு சம்மந்தமும் கிடையாது. அன்னைக்கு திமுக இங்கே ஆட்சியில் இருந்ததுங்கிறது உண்மை. அதை தாண்டி அந்த போரை நடத்தியது சர்வதேசமும் இங்கே பார்ப்பனிய லாபி, அன்றைக்கு இருந்த காங்கிரஸ் தான் அந்த போரை நிகழ்த்தியது. இங்கே கலைஞர் அவர்களுக்கான ரோலோ திமுகக்கான ரோலோ கிடையாதுங்கிறதான் 15 ஆண்டுகளாக நாம் சொன்னோம். இன்னைக்கு அதே ஸ்டாண்டுக்கு வந்திருக்கான மனமாற்றம் அடைஞ்செல்லாம் வரல. இதுதான் உண்மைங்கிறது 2010லயே சீமானுக்கு தெரியும். இருந்தாலும் தேர்தலில் பொறுக்கி திங்கணும்னா திராவிட எதிர்ப்பை பேசினாதான், திமுக எதிர்ப்பை பேசினாதான் பார்ப்பனர்கள் வாரி வழங்குவாங்க அப்படிங்கிற புள்ளியில் அப்படி ஒரு ஸ்டாண்டை எடுத்து இன்னைக்கு மனசுக்குள்ள இருக்கிறது வெளியில வந்திருக்கு. நீங்க அது என்னன்னா அதை எப்படி நியாயப்படுத்துறான் பாருங்க. நீங்க ஒரு மனித மாண்பு அப்படிங்கிறதெல்லாம் அங்க சொல்லிட்டு இங்க போய் ஒரு உச்சத்துல போய் இந்த இனப்படுகொலைக்கும் கலைஞருக்குமே சம்மந்தம் கிடையாதுன்னு சொல்லக்கூடிய இடத்துல இவன் இருக்கான்னா இது மனமாற்றமா இருந்தா நமக்கு மகிழ்ச்சி. ஆனா இது வெறுமனே சூழலுக்கேற்ப ஒரு சந்தர்ப்பவாதியாக, ஒரு சுயநலவாதியாக, குறைஞ்சபட்ச அறமற்ற ஒரு நபராக சீமான் இருக்கிறார் அப்படிங்கிறக்கான இன்னொரு எடுத்துக்காட்டாகத்தான் இதை பார்க்கணும். நீங்க சீமானினுடைய வார்த்தைகள் உண்மைதான், கலைஞர் அவர்களுக்கும் இதற்கும் தொடர்பு இல்லைன்னு சொல்லக்கூடியது உண்மைதான். ஆனா 15 வருஷமா நீ தானே திராவிடம் கொன்றொழித்தது, திமுக கொன்றொழித்தது, பெரியார் தான் இதுக்கு காரணம். இதுல என்னன்னா கண்டி நாயக்கர்னு ஒரு ஆவணப்படத்தை வெளியிட்டானுங்க. அந்த ஆவணப்படத்துல நீங்க இங்க இருக்கக்கூடிய பெரியார்ல இருந்து எல்லாருமே அங்க இருக்கக்கூடிய கண்டி நாயக்கரனுடைய வம்சாவளி. ஆக அதன் காரணமாகத்தான் அந்த பகையை வச்சுட்டு 2009ல எல்லாரும் சேர்ந்து தான் ஈழத்தை அழிச்சாங்கன்னா ஆவணப்படத்தை வெளியிட்ட அளவுக்கு தான் இவனுங்க தர இருந்துச்சு. ஆனா இன்றைக்கு இதே சீமான் இப்படி ஒரு உருட்டு உருட்டுறான்னா இதுதான் சீமானினுடைய நேர்மைக்கான சான்று அப்படி.
இன்னொரு புறம் கலைஞர் ஆட்சியில் இருந்தாரு, அவருடைய குடும்பம் வந்து மத்திய அரசுல பொறுப்புல இருந்தாங்க, ஆட்சி அதிகாரத்துல இருந்தாங்க. அப்போ அந்த விமர்சனம் வரதானே செய்யும்.
இல்ல, விமர்சனம் சரிதான். அந்த அன்றைய காலகட்டத்தில் ஆட்சியில் அவங்க தான் இருக்கிறனால விமர்சனம் என்பது இயற்கையாக வரும். ஆனா முழு பழையும் தூக்கி அங்க போடுவது என்பது பார்ப்பனியத்தை காப்பாற்றுற வேலை தானே. குறைகள் சொல்லலாம், நீங்க இந்த நடவடிக்கை எடுத்தீங்க, இந்த கைதை ஏன் செஞ்சீங்க, குறைகள் என்பது வேறு. ஒட்டுமொத்த பழையும் தூக்கிட்டு வந்து திமுக தலையிலையும் திராவிடத்தின் தலையிலும் இறக்குவது என்பது பார்ப்பனியத்தை காப்பாற்றக்கூடிய வேலை. நீங்க பார்ப்பனியம் தான் புலிகள் களத்துக்கு வந்ததிலிருந்து இறுதி கட்டம் வரை ஒவ்வொரு நகர்விலும் பார்ப்பன பியூரோகிரசி தான் புலிகளுக்கு எதிராக நின்றுச்சு. ஆக அதுதான் இறுதியாக 2009ல தனக்கு கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு முழுமையாக அழித்தொழித்தது அப்படிங்கிறதா உண்மை. ஆனா இந்த சீன்ல பார்ப்பனியத்தை காப்பாத்திட்டு முழு பழையும் தூக்கிட்டு வந்து திமுக தலையிலும் கலைஞர் தலையிலும் இறக்குவதுதான் இந்த இனத்துக்கு எதிரான வேலைங்கிறதான் நம்முடைய குற்றச்சாட்டாக இருந்துச்சு. ஆனா நம்ம என்ன சொன்னோமோ அதே இன்னைக்கு சீமான் வாயிலிருந்து வந்திருக்கு அப்படிங்கிறத உண்மை. என்னன்னா இந்த ஆடியோலாம் வரும்னு தெரியாம அவர் சொல்றதுதான் இதெல்லாம்.
இது ஒன்றும் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக டிக்ளேர்லாம் பண்ணல. ஏப்பா இத்தனை நாள் எடுத்த ஸ்டாண்டெல்லாம் தவறு, உண்மையில கலைஞர்லாம் இதை செய்யல, காங்கிரஸ் தான் செஞ்சிச்சு அப்படின்னு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் விடல. தனக்கு நெருக்கடி வருது, வெளிநாடுகளில் காசு கொடுக்கக்கூடிய ஒரு டீம் கேட்குறாங்க, இத்தனை நாள் எங்ககிட்ட இதை சொல்லி தானே பணம் வாங்குனீங்க, இப்போ நீங்களே அந்த வீட்டில் போய் உட்காடுறீங்க நியாயமானு கேட்டதுக்கு தான் அப்படியே அந்தர்பல்ட்டி அடிச்சு கலைஞருக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காருன்னு தான் பார்க்க வேண்டியது இருக்கு.
இதுல குறிப்பா அவருடைய ஸ்டாண்ட் இப்போ கிங்டம் படத்துக்கு கூட வந்து தொடர்ச்சியா எதிர்ப்பு பதிவு செய்யறாரு, ஈழ மக்களை இழிவுபடுத்திட்டாங்க அந்த படத்துல அப்படின்னு சொல்லி. இப்போ அவர் தொடர்ச்சியா அந்த களத்துல இருக்காரு தானே?
இல்லை, நீங்க இதே போல புலிப்பார்வைன்னு ஒரு படம் வந்தது 2014ன்னு நினைக்கிறேன். அந்த போராட்டத்தை ஒருங்கிணைப்புள்ளதெல்லாம் நான் அப்போ சென்னையில் இருக்க, எனக்கு அது நேரடியாக தெரியும். அந்த படம் என்பது நீங்க சிங்களம் ஒரு குற்றச்சாட்டை வைத்தது, ஒண்ணு இல்லை பல குற்றச்சாட்டுகளை வைத்தது. அதுல மிக முக்கியமானது புலிகள் குழந்தை போராளிகளை பயன்படுத்தினார்கள்ங்கிறதா மிக முக்கியமான குற்றச்சாட்டு. புலிப்பார்வைங்கிற படமானது புலிகள் குழந்தை போராளிகளை பயன்படுத்தினார்கள் அப்படிங்கிறது உறுதிப்படுத்தக்கூடிய படம். அதிலும் நீங்க தம்பி பாலச்சந்தர் அவர்களுடைய அந்த போட்டோ, கடைசியா பிஸ்கட் சாப்பிட்ற போட்டோ, அப்புறம் இறந்து கிடக்கக்கூடிய போட்டோ, அந்த போட்டோவை பார்த்துட்டு தமிழ்நாடுங்கு மிகப்பெரிய ஒரு எழுச்சி வந்துச்சு. சிங்களத்துக்கு எதிராக இனப்படுகொலையை கண்டித்து மிகப்பெரிய ஒரு உணர்வெழுச்சி வந்துச்சு. ஆனா அந்த படத்துல தம்பி பாலச்சந்திரன் துப்பாக்கி ஏந்திய போராளிங்கிறது தான் அந்த படத்தினுடைய மையமே. இந்த படத்தினுடைய ஒற்றை லைன் என்னன்னா, ஒரு சிங்கள இராணுவ அதிகாரி இருக்கான். அந்த இராணுவ அதிகாரியினுடைய பையன் கோழையா இருக்கான். அவன் தம்பி பாலச்சந்தரை காட்டி, பார் அவன் எவ்வளவு வீரனா இருக்கான், நீ இப்படி கோழையா இருக்கியான்னு கேட்கறது தான் படமே. அப்படின்னா அது முழுக்க முழுக்க சிங்களத்தினுடைய வாய்ஸ். ஆனா அந்த படத்தை நீங்க ஆதரிச்சீங்களே, புலிப்பார்வைங்கிற படத்தை தமிழ்நாட்டில் ஆதரித்த ஒரே நபர் seeman தான். அதுவும் அந்த மேடை யாரோட பகிர்ந்து கொண்டார்னா, ஈழத்திற்காக பல பத்தாண்டுகள் சிறையிலிருந்து புலிகளுக்காக ஆயுத உதவிகள்லாம் செய்து, நீங்க காயம்பட்ட மக்களுக்கு போராளிகளுக்கு ரத்த பாக்கெட்டுகளையே அனுப்பிச்சு வச்ச பொன் ராதாகிருஷ்ணனோடு அந்த மேடையை பகிர்ந்து கொண்டார். ஆக இவருடைய நேர்மை அதுதான். அங்க ஒண்ணுனா அங்க ஒரு ஸ்டாண்டர்டு, இங்க எப்படி இத்தனை வருஷம் கலைஞரை திட்டிட்டு இனப்படுகொலைக்கு காரணம் கலைஞர்னு சொல்லிட்டு இன்னைக்கு இப்படி ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாரோ, அதே போல இன்னைக்கு இந்த கிங்டம் படத்தை எல்லாம் எதிர்க்கலாம். அன்னைக்கு ஏன் புலிப்பார்வை படத்தை நீ ஆதரிச்ச? அன்றைக்கு ஒட்டுமொத்த புலிகள் ஆதரவாளர்களும் ஈழ ஆதரவு இயக்கங்களும் அந்த படத்துக்கு எதிராக நின்னாங்க. அதை கண்டிச்சு நீங்க அந்த படத்தினோட இசை வெளியீட்டு விழால மாணவர்கள்லாம் போய் கேள்வி எழுப்பி அந்த மாணவர்களை அடிச்சு துரத்தி விட்டாங்க அங்கிருந்து. இப்படி ஒரு டபுள் ஸ்டாண்ட் எடுக்கக்கூடிய ஒரு டபுள் ஏஜென்ட் தான் seeman. இன்றைக்கு இதை பேசுறாருன்னா நீங்க வேற அரசியல் இல்லை, இதை பேசி இன்னைக்கு இந்த வாரத்தை ஓட்டுவோமேன்னு ஓட்டுறாரு.
இல்ல, அவர் எங்கேயுமே தன்னுடைய அரசியல் பார்வையிலிருந்து, அரசியல் களத்திலிருந்து தன்னுடைய அரசியல் நிலைப்பாடு அப்படின்றது குறிப்பாக இந்த மண் சார்ந்த அரசியல் அப்படின்னு சொல்றப்போ, குறிப்பா இன்னைக்கு நெசவாளர் விஷயத்த பேசுறாரு, மாடு மேய்க்கிறாரு, பனைமரம் ஏறுறாரு, இப்படியான தொடர்ச்சியான இந்த மண் சார்ந்த போராட்டங்களை முன்னெடுத்து தானே இருக்காரு.
இல்லை, நீங்க நீங்க இதற்கு பின்னாடி ஒவ்வொரு இவர் கையெடுக்கக்கூடிய ஒவ்வொருக்கு பின்னாடியும் ஒவ்வொரு அரசியலுக்கு பின்னாடி ஒரு சாதி இருக்கு. அவர் எடுக்கக்கூடியது சாதி அரசியல். இந்த சாதிய ஓட்டுகளை பேக்கெட்டை அப்படியே எடுக்கணும்னா ஒரு அரசியலை கையாளணும் அப்படின்னு கையாளுறாரு. இது RSS packet agenda. ஒவ்வொரு சாதிகளுக்குள்ளேயும் ஊடுருவக்கூடிய ஒரு அஜெண்டா தானே ஒழிய இது அவர் உண்மையிலேயே உணர்வுபூர்வமெல்லாம் பண்ணல. நீங்க அப்படி பண்ற மாதிரி இருந்தா தமிழ்நாட்டில் எத்தனையோ பிரச்சனைகள் வந்துச்சு. அப்போதெல்லாம் இது நீங்க கரெக்டா எலெக்ஷன் வர்றதுக்கு ஒரு வருஷத்துக்கு ஒரு வருஷம் கூட இல்லை, தொடர்ச்சியா நீங்க மாடு ஆர்ப்பாட்டம், மாடுகளுக்கான மாநாடு, மாடுகளை மலையேற்றுவது, இப்படி புதுசு புதுசாக அவர் இவ்வளவு ஸ்பீடா வேலை செய்யறது வரக்கூடிய எலெக்ஷனை மைண்ட்ல வச்சுதானே ஒழிய இந்த மக்களுக்காக கிடையாது. ஏன்னா இந்த தடை வந்து 4 வருஷம் 5 வருஷம் ஆச்சுங்கிறீங்க நீங்களே. 4 வருஷம் என்ன பண்ணிட்டு இருந்த? அதுவும் இந்த தடையை வாங்கினது இன்றைக்கு சீமானோடய இருக்கக்கூடிய ஒரு வழக்கறிஞர், அந்த நபர் பேர் திருமுருகன் ஏதோ வரும். நீங்க சீமான் வீடு முற்றுகையிட்ட போது திசை ஆபீஸை போய் முற்றுகையிட்டாங்க பாருங்க. திருமுருகன் அவருடைய திசை ஆபீஸை முற்றுகையிட்ட அந்த நபர் தான் இதற்கான தடை வாங்கினதும் இதே ஆள் தான். சீமானுடைய ஆள் தான் தடை வாங்கினதும்.
அதாவது வனப்பகுதியில மாடு மேய்க்க கூடாது.
மேய்க்கக்கூடாது. அந்த தடை வாங்கினதும் இவங்க ஆளே தான். அந்த தடையை நீக்கணும்னு போராடுறதும் இவனுங்களை தான். இதுதான் இவனுடைய நேர்மைத்தன்மைக்கான சான்று. அதை தாண்டி தொடர் நீங்க தமிழக அரசியலுக்குன்னு ஒரு தன்மை இருக்கு. நீங்க தமிழ்நாட்டில் மட்டும்தான் கடந்த நூற்றாண்டுகளாக பார்ப்பன எதிர்ப்பு அரசியல் இங்கே மட்டும்தான் பேசப்பட்டு வருது. நீங்க மற்ற மாநிலங்களில் வெவ்வேறு முற்போக்கு அரசியல்கள் இருக்கலாம். பார்ப்பனிய எதிர்ப்புங்கிறது கூர்மை தீட்டப்பட்டு தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருந்துச்சு. அதை மழுங்கடிக்க செய்தது சீமான் தான். நீங்க பார்ப்பன அரசியலை பின்னாடி தூக்கி போட்டுட்டு திராவிட எதிரி, பெரியார் எதிரி, திமுக எதிரி, தெலுங்கர்கள் எதிரி, கன்னடர்கள் எதிரின்னு யார் எதிரிங்கிறத மடைமாற்றி வேற ஒரு திசைவழி போக்குக்கு தமிழ்நாட்டை மடைமாற்றக்கூடிய வேலையைத்தான் அவர் செஞ்சாரே ஒழிய இந்த மண்ணுக்கான அரசியல்லாம் அவர் செய்யல. மண்ணுக்கான அரசியல் அவர் செஞ்சிருக்கணும்னா 2000 3000 ஆண்டுகளாக தமிழர்களுக்கான எதிரி ஆரிய பார்ப்பனர்கள் தான். அந்த அரசியலெல்லாம் கூர்மைப்படுத்தி இருக்கணும். திருவள்ளுவர் காலத்திலிருந்து நீங்க இப்போது பெரியார் சமகாலத்தில் வாழ்ந்த உண்மையான தமிழ் தேசியவாதிகளான பாவலர் பெருஞ்சித்தனார் அவர்கள் உட்பட நமக்கான எதிரி பார்ப்பனர்கள் டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. ஆனா அந்த அரசியல் இவர் முழுக்க முனைமங்க செய்துட்டு இந்த பக்கம் பார்ப்பனர்களுக்கு ஆதரவான அரசியலை தான் இவர் செஞ்சுட்டு இருக்காரே ஒழிய அவர் செய்யக்கூடியது மண்ணுக்கான அரசியல். இதெல்லாம் ஒரு ஸ்டண்ட் தான். வெளியிலிருந்து ஒரு நியூஸா பாக்குறவங்க சூப்பரா பண்றாருப்பா, பெரிய சூப்பர் மேனா இருக்குன்னு நினைச்சுக்கிறாங்க. ஆனா அடிப்படையில் அவர் செய்த அரசியல் என்பது இந்த மண்ணுக்கான துரோக அரசியலுங்கிறதான் உண்மை.
இதுல அவர் தொடர்ந்து ஒரு நிலைப்பாட்டுல தனித்தே போட்டியிடுறோம் அப்படின்னு.
ம் ம் ம்
இப்போ இந்த தேர்தலில் கூட வந்து விஜயும் சீமானும் கைகோர்க்க போறாங்கன்னு விஜய் அரசியலுக்கு வரேன்னு சொன்ன பிறகு மிகப்பெரிய அளவுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது.
ம் ம்
விஜயும் சீமான் கைகோர்த்த போறாங்க, அது மிகப்பெரிய நெருக்கடியாக இருக்க போகுது அரசியல் களத்துல அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு.
ம் ம்
ஆனா இப்போ விஜய் அவர்களை கடுமையாக விமர்சனம் பண்றாரு.
ம் ம்.
அதுக்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க?
என்ன காரணம்னா விஜய் சேர்த்துக்கல, தம்பி வரட்டும், வெயிட் அண்ட் சீன்லாம் டைலாக் பேசிட்டு இருந்தாரு. விஜய் கழட்டி விட்ட காரணத்தால் கூட்டணி இல்லை. இவர் நினைச்சிட்டு இருந்தது நம்ம ஒரு பெரிய அண்ணன் மாதிரி, தம்பி அண்ணன் இருக்க நான் பாத்துக்கிறேன்டா அப்படின்னு விஜயனுடைய செல்வாக்கை தனக்கான செல்வாக்காக மாத்தலான்னு 10 ஆண்டுகளாக காத்துட்டு இருந்தார். சிலர் கூட சொல்றாங்க விஜய் என்னமோ இப்போ அரசியலுக்கு வர முடிவு எடுத்தாருன்னு. அப்படியெல்லாம் கிடையாது. விஜய் அரசியலுக்கு வர போறாங்கிறது 15 ஆண்டுகளுக்கு முன்னாடி எல்லாத்துக்கும் தெரியும். அதனால தான் கத்திப்பட பிரச்சனையை போடலாம். நீங்க லைக்கா இஷ்யூலாம் விஜய் எதிர்க்காம அவர் தவிர்த்ததற்கு காரணம் விஜய் நிச்சயம் அரசியலுக்கு வருவான், இது வருவாங்கிறது அவருடைய வார்த்தை, கூட இருக்கக்கூடிய கொலீக்ஸ் கிட்ட அவர் சொல்றது. அவன் வருவான் தம்பி, அவனை எதுக்கு தம்பி நம்ம பகச்சுக்கணும் அப்படின்னு 2012-13 காலகட்டத்திலேயே seeman யூகிச்சாச்சு. ஆக அப்படியான விஜய் தன் கையை விட்டு போன காரணத்தால் விஜய் கூட்டணிக்குள்ள போக முடியல. நீங்க விஜய் ஏற்றுக்கொண்டால் நாளைக்கே அவர் போவார். ஆனா விஜய் இந்த நபரை சேர்த்துக்கூடாதுங்கிறதுல ஒரு முடிவோட இருக்காரு.
இல்ல திராவிடமா தமிழ் தேசியமான்னு ஒரு பக்கம் தான் நிற்க முடியும், நடுவுல போனா அடிபட்டு சாகணும்ன்றாருல.
இல்ல, நீங்க கம்யூனிசமும் திராவிடமும் வெவ்வேறு தான். திராவிடம் உருவானது தமிழ்நாட்டில் சித்தாந்தம், கம்யூனிசம் உருவானது வேறு நிலங்கள்ல. நீங்க ஒருத்தன் எனக்கு கம்யூனிசமும் வேணும் திராவிடம் வேணும்னு சொல்லக்கூடாதா? திராவிடம் உருவானது தமிழ்நாட்டில், அம்பேத்கரியம் உருவானது மகாராஷ்டிரால. ஒருத்தன் அம்பேத்கரிஸ்டாகவும் பெரியாரிஸ்டாகவும் இருக்க முடியாதா? நீங்க ஒருத்தர் ஒன்னாதான் இருக்கணும்னு ஒரு நிர்பந்தமும் கிடையாது. அந்த வகையில் திராவிடமும் தமிழ் தேசியமும் நேர் எதிர் கிடையாது. ஆனா நேர் எதிராக நிறுத்தணுங்கிறதா இவனுடைய 10 ஆண்டு கால அஜெண்டா. RSS கையில் கொடுத்த அஜெண்டா ரெண்டு பேர்த்தையும் மோத விடணுங்கிறதான்
இப்ப விஜய் ரெண்டையும் எடுத்துட்டு வர்றதுதான் சீமானுக்கு பிரச்சனையா?
சிக்கல். ஆமா, நீங்க இதே விஜய்ங்க பெரியார் படத்தை வைக்காம திராவிடம்ங்கிற வார்த்தையெல்லாம் பயன்படுத்தாம இருந்திருந்தா 100% seeman போய் அங்க சேர்ந்திருப்பார். நீங்க விஜய் தான் சீமானுக்கான எண்டு கார்டை போடுறார். நீங்க seeman ஒன்னும் முடிவு பண்ணல விஜய் கூட நான் போக மாட்டேன்னு.
இல்ல seeman என்ன கேக்குறாரு, இப்ப விஜய்க்கு என்ன மாற்று அரசியல், என்ன மாற்று அரசியலோட வராரு?
சரி, அப்புறம் என்ன?
இதுதான் திமுகவும் பேசுது, பெரியார தான் திமுக பேசுது, நீ ஏன் பெரியார பேசுறன்னா உனக்கு என்ன?
சரிப்பா, சரி, அதைத்தான் நான் கேட்கிறேன். பாஜகவுக்கு உனக்கு என்ன மாற்று அரசியல்? பாஜகவும் பெரியார் எதிர்ப்பு பேசுது, பாஜகவும் திராவிட எதிர்ப்பு பேசுது, பாஜகவும் முருகர் மாநாடு நடத்துது, நீயும் முருகருக்கு மாநாடு நடத்தின, நீயும் பாஜக ஒன்னா தானே பேசுற, நீ என்ன மாற்று அரசியல் பேசுற, நீ எதுக்கு தமிழ்நாட்டுக்கு? நீங்க முற்போக்கு அரசியலை யாரு வேணா முன்னெடுக்கலாங்க. நீங்க பெரியாரை ஏற்றுக்கொண்டு அண்ணாவை ஏற்றுக்கொண்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான கட்சிகள் இருக்கு, அந்த வரிசையில் விஜய் இருந்துட்டு போகட்டும், உனக்கு என்ன குறையுது? இதே விஜய் திராவிட எதிர்ப்பு அரசியலை பேசியிருந்தா நீ கைகோத்திருப்ப. அதற்கு வழி இல்லாமல் போன காரணத்தால் நீங்க இதெல்லாம் புலம்பலாகத்தான் நாம் பார்க்க வேண்டியது இருக்கு. உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய மன உளைச்சல்ல தான் seeman இருக்கார். நீங்க வரக்கூடிய தேர்தலில் போன எலெக்ஷன்ல வாங்கினா 7% கூட வராது, 7-8 கூட வராது சீமானுக்கு. முழுக்க விஜய் பக்கம் போக போகுது. ஆக அந்த ஆற்றாமையில் seeman புலம்புறா இருந்தா நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு.
ஆனால் விஜய் என்ன நினைக்கிறாருன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. விஜய் seeman கூட போகலாம், ஏன்னா அவரும் தனித்தே போட்டியிடுறாருன்னா அப்புறம் அவருக்கான வேல்யூ என்ன இருக்குன்னு.
இல்லைங்க, அதற்கான கள சூழல் இல்லை. யார் சிஎம் கேண்டிடேட்டுங்கிற கேள்வி வருது இல்லை. நீங்க தன்னுடைய சினிமா துறையே விட்டுட்டு விஜய் வர்றது சீமான எலெக்ஷன்ல முதலமைச்சராக்குவதற்கு கிடையாது. அப்படி ஒரு ஸ்டாண்ட் எடுத்தா விஜய் ரசிகர்களே விஜய் ஓட்டு போட மாட்டான் அந்த கூட்டணிக்கு.
ஏப்பா நான் நீ உன்னை முதலமைச்சராக்கிறதுக்கு நான் ஓட்டு போடலான்ட்டு இருந்தேன், நீ சீமானை கூட்டிட்டு வந்து சீமான் சிஎம் கேண்டிடேட் அண்ணனுக்கு ஓட்டு போடுங்கன்னு எங்ககிட்ட கேட்டுட்டு இருக்கேன்னு அதுவும் நடக்காது. அதே நேரம் விஜய சிஎம் கேண்டிடேட்டா வச்சுட்டு சீமான் போனாலும் சீமான் பின்னாடி நிற்கக்கூடியவன் கேட்பான்ல, என்னன்னா இத்தனை வருஷம் தனிச்சு நின்னது நம்ம முதலமைச்சராகவும் நம்ம ஆட்சியை பிடிப்போம் நிலத்தை பிடிப்போம்னு கதை பேசிட்டு நீ போய் விஜய் பின்னாடி நிக்கிறியானே அப்படின்ட்டு சீமானனுடைய ஓட்டும் அடிபட்டுரும். இது நீங்க லாஜிக்கலா இது நடக்கவே நடக்காது. நீங்க அப்படி ஒரு சொல்லப்படுது, அது நிச்சயம் நடக்காது. இப்படி இந்த சிக்கல்கள்லாம் இருக்கு. நீங்க அதே அதிமுகவும் விஜயும் சேரலாங்கிறதுக்கான ஆருடமெல்லாம் சொன்னாங்க, அதற்கும் வாய்ப்பு இல்லை. நீங்க விஜய் என்றைக்கும் சிஎம் கேண்டிடேட் நான் கிடையாதுப்பா, இன்னொருத்தர் சிஎம் கேண்டிடேட்டு நான் போய் கூட நிற்கிறேன் நிற்கவே மாட்டார். ஏன்னா நீங்க அவங்க அப்பா சின்ன வயசுல இருந்தே நீ எம்ஜிஆர் மாதிரி அரசியலை முன்னெடுக்கணும் அப்படின்னு தான் அவங்க வளர்றாங்க. திடீர்னு இந்த முடிவு கிடையாது, அரசியல் பிரவேசம் பல ஆண்டு கால திட்டம். ஆக அந்த விஜய் இன்னொரு நபரை சிஎம் கேண்டிடேட்டா உட்கார வச்சுக்கிட்டு போய் கூட்டணியில ரெண்டாவது இடத்துல உட்காருவதற்கெல்லாம் தயாராக இருக்க மாட்டாங்க. நீங்க அந்த இடத்திற்கு சீமானும் நகர முடியாது, எடப்பாடியும் போய் விஜய் சிஎம் கேண்டிடேட்டுப்பா நான் கூட்டணியில சேர்ந்துக்கிறேன் எடப்பாடினால செய்ய முடியுமா? அதிமுகவினுடைய ஸ்ட்ரக்சர் அதை அனுமதிக்காதுல்ல. நீங்க இது எல்லாமே புறச்சூழலை நம்ம பேசிக்கலாமே ஒழிய நடைமுறையில் இது சாத்தியமாகாது. அதிமுக பாஜக கூட்டணிங்க, இந்த பக்கம் திமுக கூட்டணி, விஜயும் தனிச்சு தான் நிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு, சீமானும் தனிச்சு தான் நிக்கணும். ஒரே ஆப்ஷன் விஜயும் சீமானும் சேர்றதுக்கான வாய்ப்பு இருந்துச்சு, அதற்கு எண்டு கார்டு விஜயை போட்டுட்டார்.
ஓகே, இப்ப இதுல விஜயினுடைய அரசியல் செல்வாக்கு என்னவாக இருக்கு அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. இப்ப அவரு திடீரென்று ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு, அதாவது மருத்துவ ரீதியாக நீட் மட்டும்தான் படிப்பான்னு ஒரு விஷயம் பேசினதுக்கு வந்து கடுமையான எதிர்ப்புகள் கிளம்புச்சு. அப்போ அவர் என்ன ஸ்டாண்ட்ல இருக்காரு அப்படின்றது இன்னும் தெளிவுபடுத்தப்படாம இருக்கு இல்லையா?
இல்ல, அவர் ஸ்டாண்டே இல்லை, அவர் ஃப்ரெஷ்ஷா இருக்காரு. நீங்க எல்லாம் தெளிவடைஞ்சிட்டு ஒரு அரசியலுக்கு வந்த நபர் விஜய் கிடையாது. இப்பதான் அவர் ஒரு அப்ரண்டிஸ். இனி பயணிக்க பயணிக்க தான் விஜய்க்கு இந்த மண்ணின் அரசியல் என்ன, இந்த மக்களுக்கான அரசியல் என்னங்கிறதே தெரியும். இப்போ பேசுறதெல்லாம் யாராச்சும் சொல்றதை அப்படியே ரியாக்ட் பண்ணக்கூடிய ஒரு நபர், அவ்வளவுதான். நீங்க எப்படி இத்தனை ஆண்டு காலமாக நீங்க ஸ்கிரிப்டை படிச்சுட்டு அதை அப்படியே ரிஃப்ளெக்ட் பண்ணக்கூடிய நபராக இருந்தாரோ அந்த கேரக்டர்லேருந்து அவர் வரல. அவர் அரசியலை இனியும் படல. அரசியல் படப்பட தான் விஜய் கிட்ட ஒரு மாற்றத்தை நாம் பார்க்க முடியும். இது எல்லாமே விஜயை வழிநடத்தக்கூடியவர்கள் விஜயை சரியா வழிநடத்தாததின் விளைவு தான். நீங்க இந்த விஜய் நாளைக்கு என்னவா வேணா மாறலாம், அதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதை தாண்டி ஃபர்ஸ்ட் எலெக்ஷன் இன்னும் எந்த ஓட் பேங்கையும் நிரூபிக்காத ஒரு நபர். அதை தாண்டி இன்றைக்கு திமுகவுக்கான எதிரியாக விஜய் களத்திலேயே இல்லை. விஜய் மூணாவதா வருவாருங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். ஓட்டை பிரிக்க போறாருங்கிறது யோசிக்கிறாங்க. அதிகபட்சம் ஒரு 11-12% வாங்கலாம், அவ்வளவுதான். அதை தாண்டி விஜயை இன்னைக்கு நம்ம பேச வேண்டிய தேவையில்லைன்னு நினைக்கிறேன் அரசியலா.
அதுவும் seeman கிட்ட தான் போக போகுது.
ஆமா ஆமா, சீமானுடைய ஓட்டுகள் தான் அங்க போக போகுது, சீமான் காலியாக போறார் அப்படிங்கிறது தான் இப்போதைக்கு நமக்கு இருக்கக்கூடிய விஜயனுடைய வருகையால் வரக்கூடிய நன்மை, அவ்வளவுதான்.
இன்னொரு பக்கம் விஜய் வந்து கடுமையாக எதிர்க்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கு இல்லையா? விஜய் அவருடைய அரசியல் பாலிடிக்ஸ் என்னவாக இருக்கு, அவருடைய தன்மை என்னவாக இருக்கு, அவர் வந்து ஒரு தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்துல யார் புதிய வரவு யாராக இருந்தாலுமே சரி, அவர்கள் வந்து RSS ஆட்களாக இருப்பாங்களோ, பாஜகவுடைய ஆட்களாக இருப்பாங்களோன்ற ஒரு சந்தேகம் இருந்துகிட்டே இருக்கு. அது நிலைப்பாடு வந்து இப்போ IRS officer வந்து அங்க போய் ஜாயின் பண்ணதா இருக்கட்டும், இந்த சில விஷயங்கள்லாம் வந்து பார்க்கிற போது இது கண்டிப்பாக இது பிஜேபியினுடைய ஆட்களாக தான் இருக்காங்க, பிஜேபியினுடைய இறக்கிய ஆட்களாக தான் இருக்காங்க அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்கு. நீங்க எப்படி அதை பார்க்குறீங்க?
இல்லை, இருக்கலாம், இல்லைன்னு நம்ம மறுதளிப்பதற்கு இல்லை. நீங்க RSS எல்லா இடத்துலையும் ஊடுருவுறான். நீங்க 50 ஆண்டு காலத்துக்கும் மேலாக இந்த மண்ணை ஆண்ட காங்கிரஸ் இன்னைக்கு புலம்புது. ராகுல் காந்தி வெளிப்படையா சொல்றார், காங்கிரஸுக்குள்ள பல மட்டங்கள்ல RSS ஊடுருவல் இருக்கு, அதை நாங்க வெளியேற்றணும்னு ராகுல் காந்தியே புலம்பக்கூடிய இடத்துல தான் இன்னைக்கு நம்ம இருக்கோம். ஆக நிச்சயம் அங்கேயும் இந்த ஊடுருவல் நடந்திருக்கலாம், நம்ம இல்லைன்னுலாம் மறுக்க முடியாது.
இப்ப நீங்க சொல்றீங்க இல்லையா, இப்போ தவெகவுக்குள்ள RSS ஆட்கள் இருக்கலாம், எங்கேயும் ஊடுருவல் இருக்கும் அப்படின்னு நீங்க சொல்றீங்களா? இப்போ இன்னொரு பக்கம் நீங்களே தான் சொல்றீங்க, விஜய் வந்து பின்னாட்கள்ல வந்து தேவைப்படுவாரு, அதாவது பெரியாரிய சித்தாந்தங்களை முன்னெடுப்பதற்கு விஜயும் ஒரு ஒரு ஃபியூச்சர்ல இருக்கலாம், அவரும் ஒரு காரணமாக இருக்கக்கூடும்னு நீங்க சொல்றீங்களா? இப்ப அந்த ஸ்டாண்ட் எப்படி எடுத்துக்கிறது?
இல்லை, அது இதுவும் கரெக்டான ஸ்டாண்டு தான், இதுவும் கரெக்டான ஸ்டாண்டு தான் நான் பார்க்குறேன். நீங்கள் ஜெயலலிதா வர்றாங்க, எம்ஜிஆருக்கு பிறகு எம்ஜிஆரே திமுகவை உடைத்து திமுகவை காலி செய்ய டெல்லியால் உருவாக்கப்பட்ட ஒரு நபருங்கிற குற்றச்சாட்டு அன்றைக்கு பரவலாக இருந்துச்சு. நீங்க அதை தாண்டி பார்ப்பனியத்தின் ஒரு நபர் தான் எம்ஜிஆருங்கிற குற்றச்சாட்டு அன்றைக்கும் இருந்துச்சு. எம்ஜிஆருக்கு பிறகு வந்த ஜெயலலிதா RSS தனியாக இயக்க வேண்டாம், பார்ப்பனியம் தனியாக இயக்க வேண்டாம், ஜெயலலிதாவே ஒரு பார்ப்பன பிரதிநிதி தான், தன்னைத்தானே ஒரு பார்ப்பன பிரதிநிதியாக அறிவிச்சுட்டு வேலை செய்த ஒரு பெண்மணி தான். நீங்க அதனுடைய சாட்சி தான் நீங்க மதமாற்ற தடை சட்டம், கோயில்களில் ஆடு மாடு பலியிடுவதற்கு தடை, நீங்க சங் பரிவார் கும்பலுக்கான சிவப்பு கம்பள வரவேற்பு, நீங்க பாபர் மசூதி இடிக்கப்பட்டு ராமர் கோயிலுக்கு நகர்வுகள் போகும்போது செங்கல்களை நேரடியாக கொடுத்து உதவிய ஒரு நேரடியான RSS ஆகத்தான் ஜெயலலிதா இருந்தாங்க. ஆனா அந்த ஜெயலலிதாவும் பின் நாட்கள்ல இந்த மண்ணுக்கேற்ற நபராக நம்மவர்களால் மாற்றப்பட்டாங்க. நீங்க ஆசிரியர் அவர்கள், நீங்க மறைந்த ஐயா ஆனைமுத்தவங்க, இவங்க எல்லாம் ஒரு மிகப்பெரிய லாபி செய்து அதே ஜெயலலிதாவை 69% இடஒதுக்கீட்டை கொடுக்கக்கூடிய புள்ளிக்கு நகர்த்தினாங்க. நீங்க அதற்கு பின்னாடி ஓட்டரசியலுடைய கணக்குகள் இருக்கலாம், இதை பண்ணுனா தமிழ்நாட்டினுடைய வாக்குகளை வென்றெடுக்கலான்ட்டு. ஆனா அதை தாண்டி நமக்கான காரியங்களை சாதிச்சுக்கலாங்கிற புள்ளிக்கு அன்றைக்கு ஜெயலலிதாவை நம்ம நகர்த்தணும். அதே மாதிரி இப்ப இருக்கக்கூடிய விஜய்க்குள்ளேயும் RSS ஊடுருவல் நிச்சயம் இருக்கும். நம்ம இல்லைன்னு நம்ம ம்
இல்ல, என்ன ஒரு கேள்வி வைப்பாங்கன்னா, இப்போ திமுக அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் ஆகணும் அப்படின்னு ஒரு திட்டத்தை கொண்டு வராங்க, அது வந்து முயற்சி பண்றாங்க, அது இன்னும் நடைமுறைப்படுத்துறதுல பல சிக்கல்கள் இருக்கு இன்னுமே.
ம் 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 ஆமா.
இந்த மாதிரி சமூக நீதி சார்ந்து சமூக நீதி களத்துல மிகப்பெரிய அளவுக்கு களமாடுறாங்க.
ம். ம். ம்.
இருப்பினுமே ஆணவ படுகொலைகளுக்கெல்லாம் தனிச்சட்டம் இயற்றப்படலை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு திமுக மீது இருக்கு.
நடக்கு. ம். ம்.
இப்போ அதையெல்லாம் வந்து இந்த சாதிய இழிவுகளை, நீங்க சொல்ற உயர் சாதி எதிர்ப்ப, அந்த தன்மையை எதிர்ப்ப, பார்ப்பனிய தன்மையை எதிர்ப்ப, அதெல்லாம் வந்து விஜய் பேசுவாரான்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
ம். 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 இல்ல, அது என்னன்னா, விஜய் அதெல்லாம் பேசணும், இந்த மாதிரி சட்டமெல்லாம் இயற்றணும்னு நம்ம எப்ப யோசிக்கலாம்னா, விஜய் ஆளுங்கட்சியா வர்ற போட்டியில இருந்தா அதை நம்ம பேசலாம். இப்ப நான் சொல்றது என்பது திமுகவுக்கு அதிமுகவுக்கு ஆல்டர்னேட்டிவா ஃபியூச்சர்ல விஜய் வச்சுக்கலான்னு கூட நான் சொல்ல. இன்னும் அடுத்த 50 ஆண்டுகளுக்கு 100 ஆண்டுகளுக்கு நமக்கு திமுகவும் வேண்டும். இப்போது RSS பிடியில் இருக்கக்கூடிய அதிமுகவும் அதிலிருந்து மீண்டு பழைய சிறத்தன்மைக்கு வந்து அதே எதிர்கட்சி இடத்தை நிரப்ப வேண்டும்ங்கிறதா நம்முடைய ஆசையும். அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. நான் சொல்றதெல்லாம் 3வது இடத்துக்கும் 4வது இடத்துக்கும். நீங்க ஒண்ணு இல்லை, இப்போ பாஜகவினுடைய திட்டம் என்பது அதிமுகவை அழிச்சிட்டு 2வது இடத்துக்கு வருவதுதான். அந்த இதிலிருந்து அதிமுக தப்பிச்சு தன்னுடைய 2வது இடத்தை தக்க வைச்சு ஃபியூச்சர்ல இப்போது அது முழுக்க அவங்க கட்டுப்பாட்டில் தான் இருக்காங்க. நம்முடைய ஆசையை நான் சொல்றேன், அதை அவங்களுடைய திட்டத்தை முறியடித்து அல்லது இயற்கையாகவே அது நடந்து பழையபடி 2வது இடத்துலயே உட்கார்ந்தாங்கன்னா சால சிறந்தது, மிக மகிழ்ச்சி நமக்கு. ஒருவேளை அந்த இடத்த பாஜக நிரப்ப வந்தா அப்ப எதிர்காலத்துல விஜய் வச்சு அந்த இடத்த ஃபில் பண்ணுவோம். அல்லது இப்போ 3வது தமிழ்நாட்டின் பெரிய கட்சின்னு யாரு கிளைம் பண்றா? seeman கிளைம் பண்றார். தமிழ்நாட்டின் மிகப்பெரிய 3வது பெரிய கட்சி நான் தான் அவர் ஸ்டாட்டிஸ்டிக் அடிப்படையில் சொல்றார். அந்த seeman திராவிட எதிர்ப்பு, பெரியார் எதிர்ப்பு பேசக்கூடிய நபர். அந்த இடத்த விஜய் ஃபில் பண்ணிட்டு போகட்டுமே. விஜயை வச்சு சீமானை காலி பண்ணுவோம், விஜயை வச்சு திமுக நீங்க பாஜகவினுடைய இடத்த ஃபில் பண்ணுவோம். அந்த விஜய் பாஜகவினுடைய ஆளாவே இருக்கட்டும். ஆனா எப்படி சுத்தி முத்தியும் பார்த்தாலும் நேரடியாக பெரியார் ஐயத்தை எதிர்க்காம, திராவிடத்தை எதிர்க்கிறேன் டிக்ளேர் பண்ணாம வாயளவிலாச்சும் சொல்லக்கூடிய ஒருத்தனை வச்சு அதை ஃபில் பண்ணிக்குவோன்னு சொல்றமே ஒழிய, நீங்க நினைக்கிற அளவுக்கு திமுக அதிமுகவுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்லாம் நம்ம யோசிக்கல. 3வது 4வது இடம் நம்ம நான் என்ன என்னோட ரொம்ப சிம்பிள் லாஜிக்குங்க, அந்த லிஸ்ட்ல இருந்துக்கிட்டோம், அவ்வளவுதான்.
இப்போ தேமுதிக
நான் என்னன்னா, பாத்தியா, தமிழ்நாட்டின் முதல் கட்சியான திமுகவும் பெரியாரை ஏற்றுக்கொண்ட கட்சி, 2வது கட்சியான அதிமுகவும் பெரியாரை ஏற்றுக்கொண்ட கட்சி, 3வது கட்சியான விஜயும் பெரியாரை ஏற்றுக்கொண்டவர். ஆக தமிழ்நாட்டில் பெரியாரை எதிர்த்து ஒருத்தர் அரசியல் செய்ய முடியாதரா அப்படின்னு டிக்ளேர் பண்றக்கூடிய புள்ளிக்கு இதை நகர்த்தணுங்கிறது தான். 3வது இடத்தை நாம் தமிழரோ பாஜக நிரப்புவதே நமக்கான கரும்புள்ளி தானே. என்னப்பா பெரியாரை திட்டிட்டு ஒன்றும் பண்ண முடியாது, நீங்க 3வது இடத்துக்கு இன்னைக்கு பாஜக வந்துருச்சேன்னு ஒரு சூழல் வர்றதுக்கு ஒண்ணுமே தெரியாத விஜய் அந்த இடத்த நிரப்பிட்டு போகட்டுமே, அந்த புள்ளி தான். நீங்க அதை தாண்டிங்க. நான் முழுக்க ஒரு இயக்க பார்வையிலிருந்து, நீங்க seeman எதிர்ப்புங்கிறது இயக்க பார்வை தான். seeman பேசுறது எனக்கு பிடிக்கல, பாடி லாங்குவேஜ் பிடிக்கலங்கிறதெல்லாம் இல்லை. பெரியார் இயக்கத்தினுடைய வளர்ச்சிக்கு கடந்த 10-15 ஆண்டுகளாக மிகப்பெரிய தடைக்கல்லாக seeman இருக்கார். அதை நம்ம இயக்கத்தை வளர்த்தி அடுத்த இடத்துக்கு ஆமா, நீங்க நான் பல இடங்களில் அதை நான் பதிவு பண்றேன் வெளிப்படையாகவே.
அதை ஒத்துக்கிறீங்களா? அதை
இயக்கத்தை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தலாம் அப்படின்னா இளைஞர்களுடைய வரத்து பெருவாரியாக இங்க இல்லாமல் போனதுக்கு காரணம் அத்தனை பேரும் இந்த பக்கம் போய் உட்கார்ந்துக்கிட்டு திராவிடத்தால் வீழ்ந்தோன்னு ஹேஷ்டேக் போட்டுட்டு இருக்கான். கடந்த 10 ஆண்டுகளாக இதுதான் நடந்துச்சு. ஆக நான் எடுத்திருக்கக்கூடிய இந்த சீமான் எதிர்ப்பு கூட இயக்கத்தை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துவதற்கு சீமான் தடையா இருக்கான். ஆக முதல்ல தடைக்களை நீக்கிட்டு இயக்கத்தை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துவோங்கிற அந்த புள்ளியில தான். அதே மாதிரி இப்போது நான் சொல்லக்கூடிய விஜயை வச்சு 3வது இடத்தை நிரப்புவோம்ப்பா, 4வது இடத்தை நிரப்பிக்குவோம்ப்பாங்கிறது கூட நீங்க விஜய் பின்னாடி தெரிந்தோ தெரியாமலோ பல லட்சம் இளைஞர்கள் கூட்டம் இருக்கு. அவன் என்னன்னா நீங்க அப்ப கேட்ட மாதிரி சீமானும் விஜயும் கைகோத்திருந்தா நம்ம நிலைமை என்ன என்ன ஆயிருக்கும்னு நினைச்சு பாருங்க. நீங்க 5 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத சீமானை இந்த திராவிட எதிர்ப்பு களத்திலிருந்து நம்மால் முழுமையாக அப்புறப்படுத்த முடியல. அப்போது ஏற்கனவே மாசாக இருக்கக்கூடிய விஜயும் அந்த திராவிட எதிர்ப்பு களத்துல இறங்கி இருந்தா நமக்கு எவ்வளவு பெரிய தலைவலி. அது இல்லாம பெயரளவில் இருந்துட்டு போற விஜய் பின்னாடி நீங்க அவங்க பெரியார பரப்ப வேண்டாம், போற்ற வேண்டாம், கடைசிக்கு திட்டாம ஒரு தலைமுறை இருக்கேங்கிற அளவுக்கு சந்தோஷப்பட்டக்கூடிய இடத்துலதான் நம்ம இருக்கோம். திட்டுன சீமான் நம்மால் அழிக்க முடிஞ்சுதா? நான் தான் இப்ப தமிழ்நாட்டின் 3வது பெரிய கட்சின்னு இன்னைக்கு சீமான் சொல்றான்ல. ஆக அந்த வகையில் அவன் சும்மா நியூட்ரலா இருக்க, நீங்க கேட்ட மாதிரி தேமுதிக மாதிரி கூட அவன் இருந்துட்டு போகட்டுமே. தேமுதிகவுக்கு ஒரு அரசியலும் இல்லை. அந்த தேமுதிக காரன் பெரியாரை திட்டணும் அண்ணாவை திட்டணுங்கிற புள்ளிக்கு நகர மாட்டான்ல. அந்த மாதிரி நியூட்ரலா இருந்துட்டு போகட்டும். நீங்க பாஜகவும் நாம் தமிழரும் தான் முழுக்க வலதுசாரி தன்மையுடைய ஒரு கூட்டமாக மாறி போச்சு. அவங்க மாதிரி இல்லாம அதிமுக மாதிரி தேமுதிக மாதிரி அந்த மாதிரி ஒரு லிஸ்ட்ல விஜய் இருந்துட்டு போகட்டும் தான் சொல்றேனே ஒழிய மற்றபடி நம்ம யோசிக்கலாம். அதை தாண்டிங்க இன்னைக்கு ராமதாஸ் என்ன புலம்புறார், RSS காரர்களாக பாமகவினர் மாறி வருகிறாங்க அப்படின்னு வெளிப்படையாக அவர் சொன்னார், குற்றச்சாட்டு வைத்தார். RSS என்ன பண்ணுதுன்னா எல்லா மட்டங்கள்லையும் தனக்கான ஆட்களை உருவாக்கணும்னு எல்லா இடத்திலும் ஊடுருவுறாங்க. அதே RSSக்கு நேரெதிரான நம்மளும் RSSனுடைய வேலை இந்துத்துவத்தை பரப்புவது, நம்மளுடைய வேலை பெரியாரியத்தை பரப்புவது தான். இந்த தேர்தல் கணக்குகள் இதெல்லாம் ஒரு பக்கம், அதை தாண்டி நம்மளுடைய மெயின் அஜெண்டா என்பது பெரியாரியத்தை பரப்புவது தான். அதை ஏதோ ஒரு வகையில் எல்லா மட்டத்திலும் பரப்புவது போல பெரியாரை கொள்கை தலைவர்னு பேரளவில் சொல்லியிருக்கக்கூடிய விஜய்கிட்டையும் பரப்புவோங்கிறது ஒரு சின்ன அஜெண்டா, அவ்வளவுதான். மற்றபடி இப்போ அந்த சர்ச்சை கூட ஒன்று ஓடிட்டு இருக்கு, நீங்க விஜயை எதிர்க்கணும் அப்படிங்கிற ஒரு இது. நான் வந்து வேற ஒரு ஸ்டாண்ட் எடுத்து நான் இது ஒரு வேலை திட்டம் தான், விஜய் எதிர்க்கிறவங்க நீ விஜய் எதிர்க்காதப்பா, நாளையிலேருந்து விஜய் எதிர்ப்பு எல்லாம் கைவிட்டுட்டு இந்த ட்ராக்குக்கு வாங்கன்னு சொல்ல, விஜய் எதிர்ப்பை செய்யட்டும். ஆனா பெரியார் இயக்க பார்வையிலிருந்து விஜயை அழித்தொழிக்கிறேங்கிற புள்ளிக்கு நாம் இன்றைக்கு நகர வேண்டிய தேவை இல்லை. அவன் பாட்டு இருந்துட்டு போகட்டும். நம்ம அங்க ஊடுருவருக்கு என்ன வாய்ப்போ, ஊடுருவல்னா நம்ம ஒன்றும் RSS மாதிரி சதித்திட்டம் திட்டிட்டு போறதில்ல. அவங்க ஏற்கனவே பெரியாரை ஏற்றுக்கொண்டேன்றாங்க, பெரியாரை கொண்டு போய் சேர்ப்பதில் அவங்கள பயன்படுத்திக்குவோம். நீங்க முன்னரே சொன்னது மாதிரி பாமகவுக்குள்ள ஊடுருவலைத்தான் RSS செய்தது. நீங்க இதே RSSங்க நாளைக்கு திமுகக்குள்ள ஊடுருவி சாகா பயிற்சி எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் கிடைச்சா விட்டுருவாங்களா? வேண்டாப்பா, நீ எனக்கு எதிரானவன் திமுக, உங்ககிட்ட நான் ஊடுருவ மாட்டேன்னு அவன் சொல்லுவானா?
முதலாளாக வந்து நின்றுப்பான் கிரவுண்ட்ல. எல்லா இடத்திலும் தனக்கான ஆட்களை உருவாக்க வேண்டும்ங்கிறது RSS agenda. அதன் அடிப்படையில் எல்லா மட்டத்திலும் பெரியாரியத்தை புகுத்த வேண்டும்ங்கிறதா நம்முடைய முதல் அஜெண்டாவாக இருக்கணும். அதை நான் வேற மாதிரி யோசிக்கிறேன்னு வேணா எடுத்துக்கலாம்.
நன்றி, நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.